அட என்னய்யா இது, குஜராத் வந்து எஸ்ஆர்எச் இப்படி கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு வீழ்த்தி விட்டாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு குஜராத்துக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. இன்னைக்கு இவங்க என்ன பண்ண போறாங்களோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஏன்னா போன மேட்ச்ல வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங்ல நொறுக்கி தள்ளி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இது வரைக்கும் ஐபிஎல்ல யாரும் எடுக்காத ஒரு ஸ்கோரை வந்து எடுத்தாங்க. அதனால இந்த தடவை நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. மயங்க் அகர்வாலும் ஹெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா மயங்க் அகர்வால் வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. அடுத்து கொஞ்ச நேரத்துல ஹெட்டும் அவுட் ஆயிட்டாருங்க. அடுத்து வந்து அபிஷேக் சர்மா வந்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவரோட இன்னிங்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சரிப்பா மார்க்ரம் இருக்காரு, இவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். இவரும் வந்தவொடனே நடை கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச்சோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் கிளாஸின் மீது தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா இவர் வந்து இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஒவ்வொரு மேட்சும் அதிரடியா விளையாண்டு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி இந்த மேட்சும் விளையாடுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு நல்லா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சரி, கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா இவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி விளையாட எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே இல்ல, எல்லாருமே வர நடை கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது ரன்லேயே வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல எஸ்ஆர்ஹெச்னால வெறும் நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு குஜராத் வந்து இந்த மேட்சை ஈஸியா வின் பண்ணிடுவாங்க. அப்படி இந்த மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல குஜராத்தோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற மாதிரி வந்து இருந்துச்சுங்க. சாகாவும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப நேரம் கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைச்சோம். அப்போ ஒரு கட்டத்துல சபாஸ் அகமதோட பால்ல வந்து சாகா வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா சாகா அவுட் ஆனா என்ன, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில் வந்து சாய் சுதர்ஷன் கூட வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டுட்டு இருக்கும் போதே ஒரு கட்டத்துல வந்து சுப்மன் கில்லும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷனும் டேவிட் மில்லரும் பயங்கரமான அதிரடி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. இவங்க விளையாண்ட ஆட்டத்தை பார்க்கும் போது நம்ம என்ன நினைச்சோம்னா இவங்களே நின்று மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க கமின்ஸோட பால்ல வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த சாய் சுதர்ஷன் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அவுட் ஆனவுடனே விஜய் சங்கர் வந்து டேவிட் மில்லர் கூட வந்து சேர்ந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டு இந்த மேட்சை வந்து குஜராத் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு விறுவிறுப்பு கூட இல்ல. எஸ்ஆர்ஹெச் வந்து ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கம்மியான டார்கெட்டை வந்து கொடுத்தனால குஜராத்தும் பொறுமையா அடிப்போம் அடிப்போம்னு சொல்லிட்டு எப்படியோ கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு வந்து இந்த மேட்சை வந்து கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. போன மேட்ச் வந்து குஜராத் வந்து சிஎஸ்கே கூட தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க.
அதுக்கு தகுந்தாப்புல இந்த மேட்ச்ல சும்மா விட மாட்டோம், நாங்க எஸ்ஆர்எச் வந்து வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இனி வரப்போற மேட்ச்ல வந்து குஜராத் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.